சிந்தாமணி எப்போதும் போல் இங்கே யோகா கிளாஸ்க்கு வராங்க. யோகா கிளாஸில் எல்லாமே இருக்குது. யோகா கிளாஸ் முடிஞ்ச கையோட சிந்தாமணி இங்கே பார்வதியையும் விஜயாவையும் பார்த்து பேசணும்னு வெயிட் பண்ணுறாங்க. என்ன சிந்தாமணி, நீங்கள் என்ன கிளம்பலையான்னு சொல்லிட்டு அங்கே வர விஜயா கேட்க, என்ன மாஸ்டர் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் நானும் இருக்கேன்னு சொல்ல, என்ன விஷயம் அப்படின்னு விஜயா கேட்க, நாளைக்கு என்னால் யோகா கிளாஸ்க்கு வர முடியாது மாஸ்டர் அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சு, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க விஜயா. அதுக்கு இங்கே சிந்தாமணியும், இல்லை மாஸ்டர், அதான் உங்கள் மருமக மீனா தான், அவ தான் எப்போதுமே என் வேலையை கெடுக்கணும்னே இருக்காளே அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன பண்ணாவ அப்படின்னு கேட்டதுமே எங்கள் பார்வதி முகம் ஆறுது. என்ன நான் திரும்பவும் மீனாவை பற்றி பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு ஒன்றும் அவள் வழியில் குறுக்க போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் ஆர்டர் கேட்டு போகிற அதே இடத்துக்கு மீனாவும் ஆர்டர் கேட்டு வந்துடுறான். அன்னைக்கு கூட ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேஷன் விஷயமா தான் என்னைய கூப்பிட்டுருந்தாங்க, நானும் போயிருந்தான் இருந்தேன். மீனா அங்கே கோல்மால் பண்ணி என்னைய மாட்டி விட்டுட்டு வந்துட்டா. தேவையில்லாமல் என் கை காசு போட்டு தான் எல்லாம் நட்டமாகுது ஆகிற மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அந்த அளவுக்கு அவள் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாளான்னு எங்கள் விஜயாவும் கேட்க, பார்வதியும் விஜயா இது நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. உடனே விஜயாவும், அதுக்கு இப்போ என்ன சிந்தாமணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மாஸ்டர், அங்கே டெக்கரேஷன் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, ஸ்கூல் ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சு, மீதி இருக்க கொஞ்சம் பணத்தை போய் வாங்கிட்டு வரலான்டா, இருக்கிற பணத்தையும் எதுக்கு விடணும், அதனால தான் நானே போய் நேரில் பார்த்து பேசி வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே புகுந்து நாம் அந்த வீட்டை விட்டு மீனாவை வெளியேற்றுற மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்த்தாகணும். அவள் அந்த வீட்டில் இருக்கவே கூடாது, திரும்ப திரும்ப எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கால அப்படின்ற மாதிரி ரொம்ப கோபமாகவே யோசிக்கவும் செய்கிறாங்க. அடுத்து இவ ஏதாவது புது ஆர்டர் பிடிக்கிறதுக்கு முன்னாடி நாளைக்கு அதே ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்ப ஏதாவது ஆர்டர் இருந்தாலும் நாமளே வாங்குற மாதிரி ஏதாவது வேலையை பார்த்துட்டு வந்துடணும்னு சிந்தாமணி நினைக்கிறாங்க. விஜயா பார்வதி இவங்க தான் எப்போதும் போல யோகா கிளாஸை நல்லபடியாக நடத்தணும்னு முடிவில் இருக்க, பார்வதி எங்க விஜயா கிட்ட சொல்றாங்க, எனக்கு என்னமோ இது சரியா படலை விஜயா, முன்னாடி அந்த தீபன் ரதியால பிரச்சனை வந்தது, நம்ம யோகா கிளாஸ்க்கும் ஏதாவது அதை நம்ம இப்ப கல்யாணம் ஆனவங்களை மட்டும்தானே நம்ம இங்க யோகா கிளாஸ்க்கு கூப்பிட்டுருக்கோம்னு சொல்ல, ஏன் விஜயா கல்யாணம் ஆனவங்களும் இந்த காலத்துல தப்பு பண்றது இல்லையா என்ன அப்படின்னு விஜயாவை பார்த்து பார்வதி கேட்குறாங்க. நீ எல்லாத்தையும் தப்பாவே நினை, அதெல்லாம் யாரும் எந்த தப்பு பண்ண மாட்டாங்க, நம்ம கிட்ட யோகா தானே கத்துக்க வராங்க, அதனால எந்த பிரச்சனையும் இந்த தடவை வராதுன்னு சொல்ல, எனக்கு என்னமோ பயமா இருக்கு, அதுல ஒரு ஆள் பாக்குறதும் பேசுறதும் சரியே இருக்க மாட்டுது அப்படின்னு சொல்ல, யாரை சொல்ற நீ அப்படின்னு கேட்க, அதான் கடைசியா நம்ம கிளாஸ்க்கு வந்து சேர்ந்தாரே, பேரு கூட சிவன்னு சொல்லிட்டு இருந்தாரே அந்த ஆளுதான் சொல்ல, அவரெல்லாம் நீ தான் தப்பா நினைச்சிட்டு இருக்க, ஏன் அவருக்கு என்ன, அவர் சொல்லி கொடுக்குற மாதிரி தானே யோகாலாம் செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்ல, நீ தான் அப்படி பார்த்துட்டு இருக்க, ஆனா அந்த ஆளோட மொழியும் பார்வையும் எதுவுமே சரியில்லை, யோகா கிளாஸை இங்க வைக்கிறது எனக்கு சரியில்லைன்னு தோணுது, இடத்த மாத்தணும் முதல்லன்னு சொல்ல, ஏன் என்ன நீ திடுதிப்புன்னு இடத்த மாத்தணும்னு சொல்ற, இவ்வளோ பேரை கூட்டிட்டு நான் போய் எங்க யோகா சொல்லி கொடுக்க முடியும், கொஞ்ச நாள் பொறுத்துக்கும், எல்லாம் இந்த டாக்டர் பட்டம் கிடைக்கிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் தூக்கி போட்டுட்டு அடுத்த பிஸ்னஸ் உன்னை தொந்தரவே பண்ணாதபடி நான் ஏதாவது செஞ்சுக்கிறேன்னு விஜயா சொல்லிட்டு கிளம்புறாங்க. பார்வதியும் இவகிட்ட நான் சொல்லி புரிய வைக்க முடியாது போலயேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எங்க சிந்தாமணி தன்னுடைய ஆட்கள் கூட அந்த ஸ்கூலுக்கு போறாங்க.
சார் அன்னைக்கு கூட ஏதோ தவறுதெல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே நல்லபடியாக செஞ்சு கொடுத்து முடிச்சிட்டீங்க, அதுவும் கம்மியான ரேட்டுக்கு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சிந்தாமணி ஒன்றுமே தெரியாத மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. சரி மீதி பணத்தை வாங்கிட்டு வாங்கடான்னு தன்னுடைய ஆட்களை அனுப்பிட்டு வெளியே வெயிட் பண்ணி ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஸ்கூலுக்கு ரோஹிணி உள்ளே போகிறதே தெரியுது. இது நம்ம மாஸ்டரோட மருமகளாச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி என்ன இந்த பக்கம் வந்திருக்காங்கன்னு தெரியலையே, சரி உள்ளே போய் பார்ப்போம் என்ன இதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு சிந்தாமணி உள்ள பின்னாடியே வராங்க. அதுக்குள்ள ரோஹிணி மேலே காணாமல் போயிட்டாங்க. அங்கே ரிசப்ஷன்ல கீழே வந்து விசாரிக்கிறாங்க, இப்போ ஒரு பொண்ணு வந்தாங்களே அப்படின்னு சொல்லும்போது அவங்க பையனை பார்க்கறதுக்காக மேலே போயிருக்காங்கன்னு சொல்ல, மாஸ்டர் அவங்களுக்கு ஒரு பேரன் இருக்கிறதே நம்ம கிட்ட மறைச்சிட்டாங்களே அப்படின்னு சிந்தாமணி நினைக்கிறாங்க. சிந்தாமணி நினைச்சிட்டு இருக்க அதே நேரத்தில் பையனா, அதுவும் ஸ்கூல்ல சேர்க்கிற அளவுக்கு பையனா அப்படின்ற மாதிரியான யோசனை தான் வருது. உடனே இங்கே மேலேயும் போகிறாங்க. அங்கே போனால் ரோஹிணி அங்கே கிருஷை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. கிருஷி எப்போதுமே அடம் பிடிச்சு அடம் பிடிச்சு ரோஹிணியை வர வைக்கிறதே வேலையை வச்சிருக்கேன். அங்கேருந்து போன ரோஹிணி கிருஷ்கிட்ட கோவத்தை காட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பேசுறது இது எல்லாத்தையுமே இங்கே சிந்தாமணி பார்க்கவும் செய்கிறாங்க. பார்த்தா அடுத்த நிமிஷமே இங்கே உடனே விஜயாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன மாஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, நான் இங்கே இதுதான் ஸோ யோகா தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்னு அங்கே விஜயாவும் சொல்கிறாங்க. நீங்கள் அங்கே யோகா சொல்லி கொடுக்குறீங்க, உங்கள் பேரன் என்னடானா இங்கே ஹாஸ்டல்லே இருக்க மாட்டேன்னு சொல்லி சேட்டை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல, என்ன சொல்றீங்க, எனக்கு பேரனா, என்ன சிந்தாமணி புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்ல, நான் இப்பதானே பார்த்தேன் உங்க மருமக இங்கே ஒரு பையனை கொஞ்சிட்டு இருக்குதுன்னு சொல்ல, யாரா இருக்கும், அந்த மீனாவா இருக்குமோ, அவதான் அந்த கிருஷ ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாலோ என்னமோ, யார் அந்த மீனாவா, அது அவளுக்கு தெரிஞ்ச பையனா இருக்கும், அவன் கூட கொஞ்ச நாள் எங்க வீட்டில தான் இருந்தான்னு சொல்ல, ஐயோ இல்லை மாஸ்டர் நான் மீனாவை சொல்லலை, உங்க பெரிய மருமக அதான் ரோஹிணி அப்படின்னு சொல்லும்போது, ரோஹிணியா அவ எந்த பையனை கொஞ்சிக்கிட்டு இருக்கான்னு விஜயாவும் கேட்குறாங்க. அதான் மாஸ்டர் இங்கே ஏதோ ஒரு பையனை கொஞ்சிட்டு இருக்காங்க, கேட்டதுக்கு இந்த பையனோட அம்மான் வேற கீழே சொன்னாங்க, ஒருவேளை உங்க பேரன் இருக்கிறது தெரிஞ்சா உங்களுக்கு இளமை குறைஞ்சிடுன்னு நீங்க ஏதாவது சொல்லியிருக்கீங்களா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, சச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. ரோஹிணி அங்கதான் இருக்காளான்னு திரும்ப திரும்ப கேட்கும்போது, நான் எதுக்கு மாஸ்டர் போய் சொல்ல போறேன், நீங்களே பாருங்கன்னு சொல்லிட்டு உடனே வீடியோ கால் ஆன் பண்ணி ரோஹிணியையோ பின்னாடி நிற்கிற கிருஷியையும் காட்ட உடனே இதை பார்த்துட்டு விஜய் ஆடி போய் தான் நிற்கிறாங்க. நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி இங்க விஜயா புரிஞ்சுக்கவும் செய்றாங்க. சரிங்க மாஸ்டர் நான் நேரில் வந்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்னாச்சு விஜயன்னு சொல்லும்போது நடந்த விஷயத்த பார்வதி கிட்ட சொன்ன உடனே பார்வதிக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சி ஆகுது. நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற மாதிரி எங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுது விஜயா, எப்படி அது, அதுவும் கிருஷா அவங்க அம்மா கூட்டிட்டு போயிட்டதா மீனாவும் சொல்லிட்டு இருந்தா, இங்கே என்னடானா ரோஹிணி தான் அம்மான்னு சொல்லி கிருஷ போய் பார்க்க போயிருக்கா, எனக்கு என்னமோ சந்தேகமாவே இருக்கு அப்படின்னு சொல்ல, இருக்கிற பிரச்சனையில இது வேற, எனக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு நினைச்ச எங்க விஜயாவுக்கு உடனே ஒரு சந்தேகம் வருது. என்னன்னு பார்த்தா அன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு பேசிட்டு வரணும்னு சொல்லி கிளம்புன மனோஜ் எதுக்காக திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு வந்தான்னு தெரியல. அதை அவன்கிட்ட கேட்கணும்னு உடனே ஃபோன் பண்றாங்க. டேய் ரோஹிணி எங்கடா அப்படின்னு சொல்ல, ரோஹிணி ஏதோ கிளைண்ட்டை பார்க்கணும்னு வெளியே போயிருக்காமா, என்னம்மா என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, இல்லை அன்னைக்கு ஸ்கூலுக்கு பேச போகணும்னு சொல்லி கிளம்புனேன், கிளம்புன கொஞ்ச நேரத்துல திரும்ப நீ எதுக்காக வீட்டுக்கு வந்த, வந்ததுக்கு பிறகுதானே உன்னை நாயும் கடிச்சுது அப்படின்னு சொல்லி எங்க விஜய் கேட்க, ஆமாம்மா ரோஹிணிக்கு திடீர்னு மயக்கம் வரதா சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணான், அதான் பயத்துல ஏதான் யாராவது வீட்டில் இருக்காங்களான்னு கேட்டேன், எதுவுமே பதிலும் கிடைக்கல, உடனே ஃபோனை வச்சுட்டா, அதான் பயந்து போய் தான் வீட்டுக்கு ஓடி வந்தேன், வந்ததுக்கு பிறகு எனக்கு நாய் கடிச்சிருச்சு, அதுக்கப்புறம் நடந்த விஷயம் தான் உங்களுக்கே தெரியுமேன்னு சொல்ல, இதேமா இப்போ கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்ட உடனே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அங்கே மனோஜ் ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு என்னாச்சு அம்மாவுக்குன்னு தெரியலேன்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு அவங்க வேலையை பார்க்குறாங்க. எனக்கு கன்ஃபார்மாக இப்போ முழுசாவே எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு விஜயா சொல்ல, என்ன என்ன சொல்ற விஜயான்னு பார்வதி கேட்குறாங்க. ரோஹிணி வேற யாரும் இல்லை, அந்த கிறிஷோட அம்மாவை தான் இருக்குன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்ல, நீ சொல்றது எனக்கு எதுவுமே புரியல, அன்னைக்கு மனோஜ் ஸ்கூலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு பதட்டத்துல தான் இந்த ரோஹிணி ட்ராமா போட்டு மனோஜ் இந்த ஸ்கூலுக்கு போக விடாம பண்ணிருக்கா, திரும்ப இந்த வீட்டுக்கு வரவழைச்சிருக்கா. ஏன் இந்த முத்துவும் மீனாவும் கூட கிறிஷை தேடி அலையாத இடமே இல்லை, இவளுக்கு தெரிஞ்சிருந்தா கிறிஷ் இருக்க இடத்த சொல்லியிருக்கலாம், அப்படியும் அவ அதை பண்ணல. இதெல்லாம் பத்தி யோசிக்கும் போது இப்போ அம்மானு ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்து தான் அங்க அந்த கிறிஷை சேர்த்திருக்கான். இதெல்லாம் பார்த்தா கிறிஷோட அம்மா இந்த ரோஹிணியை எதுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு எங்க ரோஹிணியை பத்தி சந்தேகத்துல எங்க விஜயாவும் இருக்காங்க. பார்வதியும் ரொம்ப திகைப்போட இதை கேட்டுட்டு இருக்காங்க. நீ சொல்றதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கே அதிர்ச்சியா இருக்கு விஜயா, திரும்ப ரோஹிணி ஏதாவது நம்ம கிட்ட பொய் சொல்லியிருப்பாளான்னு சொல்ல, அவதான் பொய் சொல்றவளாச்சே, இங்க மலேசிய மாமா பணக்காரி இப்படி அப்படின்னு எவ்வளவு பொய் சொல்லியிருக்கா, இப்ப வரைக்கும் அவளை பத்தி எந்த விஷயமே நமக்கு தெரியாது. யோசிச்சு பாரு, அவ அம்மா பத்தி தெரியுமா, அவ அப்பாவை பத்தி தெரியுமா, இல்ல அவ எந்த ஊருனாவது நமக்கு தெரியுமா? எப்ப எதை கேட்டாலும் ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி நம்மளை ஏமாத்துறதான வேலையை வச்சிருக்கான். பொய் சொல்றவளுக்கு இதை ஏன் பொய் சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு பார்வதியை பார்த்து கேட்க, ஆமா உன் வீட்டுல வச்சுதானே அந்த ரோஹிணியை முதல்ல நான் பார்த்தேன், ஏன் உனக்கு அந்த ரோஹிணியை பத்தி எதுவுமே தெரியாதா? சத்தியமா எனக்கு தெரியாது விஜயா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்ன அவளை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா நான் அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அவ மலேசியான்னு சொன்னதுக்கு பிறகுதானே உனக்கே அந்த பொண்ணை பிடிச்சு போனது, அவ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே விஷயம் தெரியும் அவ மலேசியாவா தான் இருப்பாளோன்னு நானும் நினைச்சேன், உன் கூட சேர்ந்துதான் நானும் ஏமாந்து நிக்கிறேன் அப்படின்னு அங்க பார்வதியும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப விஜயாவும் பார்வதியும் பயங்கர குழப்பம். இப்போ நேரடியாவே நம்ம ஸ்கூலுக்கு போய் விசாரிச்சிருவோமா, அதுதான் சரியா இருக்கும். சிந்தாமணி சரியா பார்க்காம கூட விஷயத்த செஞ்சு செஞ்சு சொல்லியிருக்கலாம்லன்னு சொல்லும்போது, சிந்தாமணி சரியா கூட பார்க்காம அந்த விஷயத்த நம்ம கிட்ட சொல்லியிருக்கலாம்லன்னு சொல்லும்போது எனக்கு என்னமோ இதுல சிந்தாமணி மேல எனக்கு சந்தேகமே இல்லை, அவங்க சொல்றது சரியா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு விஜயா கன்ஃபார்மே பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் நேரில் போய் நம்ம விசாரிச்சு அதுக்கப்புறமா இது ஆதாரப்பூர்வமா வீட்டிலனா அந்த ரோஹிணியை வச்சுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. எனக்கு இப்ப கூட நம்பிக்கையே வராம இருக்கு, இப்படியெல்லாம் கூடவா கல்யாணம் ஆனதை மறைச்சு குழந்தை இருக்கிறத மறைச்சு ஏமாத்துவாங்க, நம்ம ந- நல்லாவே ஏமாந்துட்டோம் விஜயா. இந்த விஷயம் மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சுது அந்த வீட்டில் உன் நிலைமையை யோசிச்சு பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குன்னு பார்வதி சொல்ல, விஜயாவுக்கு அந்த ஒரு பயம், தன் பையன் இப்படி ஏமாந்துட்டானேன்னு ஒரு வருத்தம், அதுவும் ரோஹிணி மேலே பயங்கர கோவம்னு எல்லாமே விஜயாவை வாட்டி வதைக்க தான் செய்யுது.